நீங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களை மன்னிச்சிடுங்க சார். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க ஆர்டர் வந்துரும் சார்.
நான் உனக்கு ஒரு நிமிஷம் தரேன், என்னோட ஹாப்பி ரைஸ் மில் சீக்கிரம் வந்து சேரணும்.
இந்த மாதிரி ஆளுங்களால நான் இந்த வேலையை ரொம்ப வெறுக்கிறேன். அதேதான். நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த டெலிவரி ஜாப் ரொம்ப ஈஸியா இருக்கும், அதே நேரத்தில் நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு.
நீ என்னுடைய ஹேப்பி ரைஸ் மில் ரெடி பண்ணிட்டியா?
நான் இனி இங்க வேலை பார்க்க போறது இல்ல, சோம்பேறி சார். உங்களுக்கு வேணும்னா நீங்க வீட்ல போய் செஞ்சு சாப்பிடுங்க. ப்ரோ, உங்க ஆர்டர்.
Thanks bro, amazing.
பரவால்ல ப்ரோ, it's okay. இவர் ஒரு நல்ல மனிதர். இவர மாதிரி எல்லாரும் இருக்கணும். சரி ஓகே, நெக்ஸ்ட் டெலிவரிக்கு போலாம். ஹா, உண்மையிலேயே இந்த ஒரு வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓனர் தொல்லை கிடையாது. போன் யூஸ் பண்ண டைம் இருக்கு. நல்ல சேலரி.
என்னது, அவன் அந்த ஜாப் ரொம்ப புடிச்சி செய்றானா?
ஆமா சார். இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்?
மலை ஆன் பண்ணுங்க. பிரியாணி காட்டிலிருந்து ஆர்டர் பண்ணுங்க. இப்போ அதையே திரும்ப பண்ணுங்க. ஒர்க் பிரஷர் அதிகப்படுத்துங்கள். மண்டையான கஸ்டமரை வர வைங்க.
தா, நான் எங்கடா இத ஆர்டர் பண்ண?
குடிகாரனே மோத சொல்லுங்க.
ஒரே கிஸ்ஸாவா இருக்குது.
அடிங்கம்மாலக.
நீங்க சொன்ன மாதிரியே பண்ணியாச்சே. அடுத்து என்ன பண்றது?
நல்லது, இப்ப எல்லாமே ஆட்டோமேட்டிக்ல ஆக்கிடுங்க டெலிவரி பண்றத.